அனைவருக்கும் வணக்கம் சட்டம் பங்கடித்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் இளமை பணம் பிரீஃபாக பார்க்கலாம் மறக்க மாஸ்கிப் பண்ணுறீங்க உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் கீழே இருக்கிற பட் நெக்லப்பினை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பார்த்துக்கிப் பண்ணிக்கவும் இந்த வீடியோ பொடுச்சுந்தால் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் சென்னையில் மீண்டும் கனமழை பெய்யும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் கிறிஸ்துமஸ் பண்டிகை அன்று மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது முக்கிய அறிவு ஒன்று கொடுக்கப்பட்டனர் இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பெய்த கனமழை தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் கனமழை பெய்துள்ளது குறிப்பாக தமிழகத்தில் சென்னை செங்கல்பட்டு திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் மிக கனமழை பெய்ததாக அறிவிக்கப்பட்டனர் அதே போன்று டிசம்பர் மாதம் பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகளில் திருநெல்வேலி தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் வரலாறு காணாத கனமழை பெய்துள்ளது வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர் இந்நிலையில் அடுத்து வரும் நாட்களில் தமிழகத்தில் மழையின் நிலவரம் குறித்து தனியார் வானிலை ஆய்மம் பிரதீப் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளார் அதன்படி தமிழகத்தில் எந்த பகுதியிலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழை பெய்யாது ஆனால் தமிழகத்தில் நாளை நாட்கள் சென்னை செங்கல்பட்டு திருவள்ளூர் காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மற்றும் கடலோர மாவட்டங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் ஆனால் தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழை பெய்ய வாய்ப்புகள் கிடையாது குறைவான மாவட்டங்களில் குறைவான மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் அதேபோன்று தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் நகர் வானம் பொதுவாக மேகமூட்டதும் காணப்படும் நிறைய ஒரு சில பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போதே இடிடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பது முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஐந்து டிகிரி செல்சிய வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னர் வளைகுடா குமரிக்கிடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் து மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்